வந்தியத்தேவா, உன் தம்பி எங்க? ஹை,
மாப்பிள்ள அது மாமா போதுமா?
செருமிக்கிட்டே இருக்கு.
சரிடாப்பா, கத்தாதப்பா.
இங்கேதான் இருக்கு, இங்கேதான் இருக்கு. இங்க பாரு, வால் தெரியுதா? குடிக்க போகுது.
ஏப்ரல் ஃபூல்
இங்க பாரு,
ஏமாத்திட்டானே.
கத்தாத,
என்ன மாட்டியா மேல விஷம் குடிக்கணும். நல்லா தண்ணி தாகத்தை இருந்திருக்குப்பா.
நடிக்கும். நான் வச்சப்ப அது குடிக்கவே இல்லை.
லூசு.
வந்தியத்தேவா எங்க எங்க?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சுச்சோ, இங்கேதான் இருக்கு. சோனி,
இந்த உடம்பு சரியில்லாம போனதுலேருந்து குளிப்பாட்டம் வம்பு பண்ணுறதே இல்லை, வந்துடுறது பேசாம. ஏப்பா ஒன்றை தாண்டா சொன்னேன், நல்ல பிள்ளைடா நீ.
இங்கே தேவா,
என்ன இப்போ இப்போ தானே தண்ணி குடிச்சா? ஏ குடிச்சிட்டா உனக்கு ஊற்ற மாட்டாங்களா தண்ணி? ஆ
என்ன குடிக்குது மறுபடியும்?
தண்ணி தீர்ந்து போகுமா? அது வேணும்ப்பா, அந்த தண்ணி மேலே ஊற்றுறேன் நான், அதுக்காக இதை குடிச்சிட்டா ஊற்ற மாட்டாங்கல்ல. எல்லாம் தெரியும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்ன இந்த குடிப்பே நீ?
குடிக்குது.
ஆ ம் இதுக்கு மேலே என்ன பண்ணுவ? நீ தண்ணி ஊற்றுவேன். ஆ ரொம்ப தொழில் கருவுது, தொழில் கற்று வச்சிருக்கடா, தொழில் போடா. இங்கே மேலே ஊற்ற போகிறேன், நீ குடிச்சிட்டா ஊற்ற மாட்டேனா?
இதுக்கு போகுது.
எவ்வளோ குடிச்ச நாயா? குடுது மேலெல்லாம்
உள்ளே வாங்க,
எங்க
இரு, உனக்கு தள்ளி
வாங்க உள்ளே போலாம்.
மாப்ள, நான் உள்ள வர மாட்டேன் சொன்னா உள்ள வர மாட்டேன் மாப்ள.
தெரிஞ்சிருச்சு.
நான் அங்கேயே உள்ள வர மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன்.
ஓ,
அதே மீறி ஒரு பெரிய மனுஷனை கட்டாயப்படுத்தி உள்ள எடுத்துட்டு போறது அவ்வளவு நல்லது மாப்ள.
சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்தனால தான் நீ வந்த.
வண்டி முதல்ல ஒன்றை குளிப்பான்னா கம்முன்னு வருவ.
He he he. Thendral, Thendral இங்க பாரு, கொட்டாய் வருது அது.
போடா, தூங்கினா பொழுது துணி துணி தூங்கணும்.
குழுவுதான் உனக்கு மட்டும் தான்ப்பா குழுவுருது, பாக்கி எல்லாம் வாயை நிற்கிறோம் மெலிகிற குழுவுருதா உனக்கு இந்த வெயிலில் குடிக்கிறது.
வரலட்சுமி படுத்துக்குச்சு.
அதை எழுப்புறதுதான் இப்போ பிரச்சனை. வா எந்திரி
அது அதோட டெக்னிக்.
சோனிக்கு வா.
எந்திரிக்குதா பாருங்கப்பா அது.
அம்மா அம்மா பால் பால் குடிக்க கூப்பிடுது வா. அம்மா உன்னை பால் குடிக்க கூப்பிடுது கூடிய. ஆடா அம்மா பிள்ளை ஆடா. எங்க அந்த சோனி இப்போ மொட்டை பிள்ளை எங்க வா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
ஏ அங்கே போய் வரட்டு வரட்டு.
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அங்க இது பண்ணிட்டேன், அடைச்சிட்டேன். அருட்டி எந்திரி எந்திரி, நீ குளிக்கணுமா நாமா? கடிக்குதுப்பா.
லட்சுமி நீ எந்திரி. இந்த குளிக்கனா உனக்கு எந்திரிக்க பயமா இருக்கும். எந்திரி வா வா எந்திரி வா வா எந்திரி எந்திரா எந்திரி. வா முடியாது.
முடியாதான்.
அப்படியே டப்பர் ஆடலுக்கு எதிர்த்துற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
அம்மா முடியல சார்.
முடியல.
ஒரு வாட்டி. ஆ இல்லை நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. நடிப்பு
ரூட்டி.
வரட்டி. என்ன?